என்னைக்குமே ஃபேமிலிக்குள்ள சண்டை வந்தாலே அது கடைசியாக காமெடியாக தான் முடியும். அதை ஒரு விஷயத்த வந்து படம் முழுக்கவே சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது.
மொத்த படத்துக்கும் விஜய் சேதுபதி இந்த படத்துக்கு என்ன ஒரு டிஃபரன்ஸ்?
மனுஷன் நல்லா இருக்கு ஐயா. அந்த மனுஷன் ஒவ்வொரு படத்துக்கும் அந்த மனுஷன் வாழ்வாரு. இந்த மனுஷன் மரதக்காரவே இருந்துட்டாரு அவர் ஆக்சுவலா.
ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். ஃபேமிலியில் என்னென்ன இஷ்யூலாம் ஃபேஸ் பண்ணுறாங்களோ அதை அப்படியே கதையாக எடுத்திருக்காங்க.
இந்த படத்தை பார்க்கும் போது என் நிஜ வாழ்க்கையில பார்த்த போலே இருக்குண்ணே. ஏன்னா மாமியார் மருமக இதுக்கு நடுவில் தான் இந்த வாழ்க்கையே நடக்குது. அதுதான் இந்த படத்துல அழகா சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் மாமியார், ஒரு பக்கம் பொண்டாட்டி, ஒரு பக்கம் அம்மா, மூணு பேருக்கும் நடுவுல புருஷங்கார அவஸ்தைப்படுறான் பாருங்க அவஸ்தை. அதை தான் இந்த படத்துல சூப்பரான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. விஜய் சேதுபதி நான் மாமியார் வீட்டுக்கும் மருமக வீட்டுக்கும் ஓடி ஓடி காலா தேஞ்சி போனாருங்க, தேஞ்சி. அதே போல இந்த படத்துல ஒரே ஒரு விஷயம், ஒரு மிஸ்டேக் என்ன தெரியுமா? ஒரு குழந்தை, பச்சிலம் குழந்தை, அரை மொட்டையில பாவம் ஃபர்ஸ்ட்ல இருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் நடிக்க வச்சு ஒரு முழு மொட்டை நடிச்சு வச்சா ஃபர்ஸ்ட் படம் பெஸ்ட் படமா இருந்திருக்குமா? பாவம் அந்த குழந்தைக்கு அரை மொட்டையிலே படிக்க வச்சாங்க அந்த குழந்தைய. அதே போல மச்சாங்காரன் ஏன் பேசல, எதுக்கு பேசலன்னு ஒன்னும் புரியல. கடைசி வரைக்கும் மச்சாங்காரனுக்கு என்ன சண்டைன்னே புரியாமையே ஒரு புதிரா போச்சு. அதுதான் நிஜ வாழ்க்கையில மச்சாங்காரன் திடீர்னு வருவான், பேச மாட்டான், திடீர்னு போவான். இதுதான் தலையா வாழ்க்கை. அதே போல ரெண்டு பேருக்கும் ஒரு ரொமான்ஸ் போய் நின்னுச்சு. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நல்ல ஒரு காதல், லே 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 லேன்னு மாவுக்குள்ள போட்டு பிசைஞ்சிக்கின்னு நல்ல ஒரு ரொமான்ஸ்ல போயின்னு இருந்தாங்க. மாமியா காட்சி அச்சா பாரு ஒரு போனு, குடும்பம் பிரிஞ்சது தலைவா, பாவம் கோட்டு வாசல்னு அலைஞ்சிருக்கிறாங்க புருஷன் பொண்டாட்டிங்க. இதுதான் நிஜ வாழ்க்கையில நடக்குது. என்னன்னா மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடக்கிற சண்டையை ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கணும். பக்கத்து வீட்டுல போய் சொல்றது, ஊர்க்கதையை அங்க போய் சொன்னா என்ன ஆகும்? குடும்பம் ரெண்டா தான் உடையும். ஊர்க்கதையை அங்க சொல்லாம மாமியார்கிட்ட போய் பேசு, மருமகிட்ட பேசு, உன் பிரச்சனையே தீர்ந்து போயிடும். அதை தான் இந்த படத்துல சூப்பரா அழகா சொல்லியிருக்காங்க. அதே போல டைவர்ஸ்ன்ற விஷயம் பேப்பர் தான், நீ வாழ்ற வாழ்க்கை தான் எப்படியாப்பட்ட வாழ்க்கைன்னு அதையும் அந்த படத்துல சூப்பரா நல்லா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்ப நடக்கிற விஷயமே அதுதான். புருஷங்காரன் தான் பாவம் லோல் பட்டு லொங்கலிதான். ஏன்னா மாமியார்கிட்ட சண்டை போட்டாலும் ஒண்ணும் பேச முடியாது, மருமக பொண்டாட்டிகிட்ட சண்டை போட்டாலும் ஒண்ணும் பேச முடியாது, அம்மா திட்டினாலும் எதுவும் பண்ண முடியாது. கம்முன்னு மூச்சு பேச்சு இல்லாம கம்முன்னு போயிட்டு கம்முன்னு தான் வர முடியும். இதுல பொண்டாட்டிங்க திருப்பி வேற அடிப்பாளுங்க, நம்மளால அடி வாங்கிட்டு தான் போக முடியும். இதோ நம்ம அப்பா அச்சா மேல என்ன என்ன அடிக்கிறேன்னு அப்பா எகிருவோம், பொண்டாட்டி எகிர முடியுமா? முடியாது. பொண்டாட்டிகிட்ட அடி வாங்கி பொட்டி பொம்மை தான் நம்ம அடி இருக்கும். அதுதான் வாழ்க்கை. இதுதான் நிஜ வாழ்க்கை நடக்கிறது தான் இந்த படத்துல அழகா சொல்லி சூப்பரா பண்ணியிருக்காங்க. First class.
என்னைக்குமே ஃபேமிலிக்குள்ள சண்டை வந்தாலே அது கடைசியாக காமெடியாக தான் முடியும். அதை ஒரு விஷயத்த வந்து படம் முழுக்கவே சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது.
படம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி இருந்துச்சு? விஜய் சேதுபதி எப்படி நடிச்சிருந்தாரு?
ஆக்சுவலி விஜய் சேதுபதி யாருன்னா செம்ம யதார்த்தமான ஒரு நடிப்புனே சொல்லலாம். எனக்கு அவங்க ரெண்டு பேரும் பார்க்கும்போது உண்மையான ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. ஆனால் என்ன, அந்த படத்தில் வந்து அவர் ரொம்ப பாவம்னு நினைக்கிறேன். பொண்டாட்டிட்ட கூட அவ்வளோ அடி வாங்கியிருக்க மாட்டார். பாவம் நித்யா மேனன் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் படம் முழுக்க.
அந்த குழந்தையோட நடிப்பு எப்படி இருந்துச்சு?
குழந்தையோட ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு உண்மையிலே, செம்ம ஃபேர். ஏன்னா அது ஒரு இடத்துல தூங்கிக்கிட்டே இருக்கும், கரெக்டான சுச்சுவேஷனில் லைட்டாக கண்ணை திறக்கும். ஆனால் வந்துட்டு ஒரு வேளை டேரக்டர் சொல்றாரு ஏமா தூங்குமா அப்படின்னு சொன்னோட திருப்பி நம்ம டபக்குன்னு கண்ணை மூடுவோம்ல, அந்த மாதிரிலாம் குழந்தை செஞ்சிருக்கோம். அதெல்லாம் சூப்பராக இருந்தது. அதை தாண்டி இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர்னா தீபா அவங்களோட கேரக்டர் மாமியாரே உங்களை எல்லாம் கையில பார்த்தா கொலை வெறி ஆயிருவோம். ஒரிஜினல் மாமியார் தோத்து போயிருங்க, அவ்வளோ சூப்பரா இருந்தது உண்மையில அவங்களோட ஆக்டிங்.
பாட்டு எப்படி இருந்துச்சு?
பாட்டை பார்த்து தான் படத்துக்கே வந்தேன், அந்த பாட்டுக்காண்டி தான் படத்துக்கே வந்தேன். உண்மையில அந்த பாட்டு சூப்பரா இருந்தது. அதுவும் அந்த மினியேச்சர்லாம் எனக்கு திருப்பி படத்துல கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலி வெறும் சும்மா ரீல்ஸ்க்காக அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க போல நினைச்சேன். படத்துலயுமே அந்த இதெல்லாம் வரும், அதெல்லாம் சூப்பரா இருந்தது. படம் முழுக்கவே உங்களுக்கு நல்லா என்டர்டைன்மெண்ட்டா போகும். ஓஹோ ஆகும்னு சொல்ல முடியாது. நீங்க ஆக்ஷனு ஃபைட்டு அப்படி மாசான பாட்டு சாங்கு அப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க. ஆனா நல்லா ஃபேமிலியோட வந்துட்டு சிரிச்சுட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா ஏன் சண்டை போட்டாங்கன்னு தெரியாது, எதுக்கு சேர்ந்தாங்கன்னு தெரியாது, திருப்பி எதுக்கு மல்லு கட்டிக்கிட்டாங்கன்னு தெரியாது, திருப்பி எதுக்குடா எங்களை வந்து அடிச்சீங்கன்னு தெரியாது. அதே மாதிரிதான் ஏன் படம் பார்த்து நல்லா ஜாலியா சிரிச்சோன்னே தெரியாது, ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வந்த மாதிரி.
ஓகே ஓகே thank. படம் எப்படி ப்ரோ இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள்
சூப்பரா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது thalaivan thalaivi. நல்ல ஒரு காமெடி கலந்த ஒரு நல்ல ஒரு படம் ஆக்சுவலா. கண்டிப்பா எல்லா தேட்டர் வந்து பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது வந்து ஒரு காதல் கதை, ஒரு காவியம், ஒரு ஓவியம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ காமெடி கலந்த நல்ல ஒரு படம் தான், நல்லா இருக்கு.
கண்டிப்பா விஜய் சேதுபதி நித்யா மேனனோட இது எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்க கண்டிப்பா தேட்டரில் போய் பாருங்க. ஏன்னா அந்த காம்பினேஷன் தான் ஹிட் ஆக்சுவலா. அதனால யூஸ்வலான காம்பினேஷன் இல்லாம நல்ல ஒரு பீக்கான ஒரு காம்பினேஷன் நல்லா இருக்கு.
மற்ற படத்துக்கும் விஜய் சேதுபதி இந்த படத்துக்கு என்ன ஒரு டிஃபரன்ஸ்?
ஐயா அந்த மனுஷன் ஒவ்வொரு படத்துக்கும் அந்த மனுஷன் வாழ்வாரு. இந்த மனுஷன் மருதக்காரவே இருந்துட்டாரு அவர் ஆக்சுவலா.
கண்டிப்பா அந்த குழந்தையோட நடிப்பு எப்படி இருந்துச்சு?
ஐயா பிச்சிருச்சிங்க அது. அதெல்லாம் அதுவும் அதுவும் அதையும் ஆக்டிங்ல சேர்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப அதுவும் நல்லா இருந்துச்சு. எல்லாமே இயல்பா இருந்துச்சு.
ஆர்கே நீண்ட நாட்கள் பிறகு ஆர்கே சுரேஷ் வந்து
அவர் ஆக்சுவலாக நிறைய படத்துல வில்லனா பார்க்கணும். அது பாசிட்டிவ் வில்லனா பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும். கண்டிப்பா நிறைய படம் நடிங்க சார். Thank you.
பாட்டுகள் எப்படி இருந்துச்சு? லாஸ்டா
அருமையா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, எதுவுமே குறையே இல்லை. படம் சூப்பர் ஹிட். Thank you.
படம் எப்படி இருந்துச்சு?
ப்ரோ மாசம் இருந்துச்சு ப்ரோ, மந்தமா இருந்துச்சு. பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம்.
விஜய் சேதுபதி எப்படி நடிச்சிருந்தாரு?
ப்ரோ செம்மையா நடிச்சுக்கிறாரு ப்ரோ, எல்லாரும் பார்க்கலாம் ப்ரோ. ஃபேமிலியா வந்து பாருங்க.
பாட்டு எப்படி இருந்துச்சு?
ஆ பாட்டு நல்லா தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பரா இருந்துச்சு ப்ரோ, பார்க்கலாம் ப்ரோ எல்லாரும்.
பாட்டு எப்படி இருந்துச்சு? நித்யா மேனன் நடிப்பு எப்படி இருந்துச்சு? அந்த குழந்தையோட நடிப்பு எப்படி இருந்துச்சு? கண்டிப்பா பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா வந்து என்னோட காலேஜ் ஜூனியர் தான் என்னோட சினிமாட்டோகிராஃபர் கலைசெல்வன் சிவாஜி.
கொஞ்சம் டவுன் பண்ணுங்க.
ஸோ அதுக்காக வந்தேன். அட் the same time வந்து ஃபகத் ஃபாசில் வடிவேல் பிடிக்கும், மாமன்னன் பிடிச்சது. ஸோ அந்த காம்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
எப்படிண்ணா இருந்துச்சு? மெய்யழகன் மாதிரி இருந்துச்சா இல்லை எப்படி இருந்துச்சு காம்போ?
இல்லை இல்லை, அந்த மாதிரி படம் இல்லை. இது வந்து ஃபீல் குட் படம் மாதிரி இல்லை. இது மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு பழிவாங்குற படம் மாதிரி தான், பட் வேற மாதிரி எடுத்திருந்தாங்க. இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட்.
படம் ரொம்ப நல்லா இருந்தது.
எந்த மாதிரி கதைக்களமா இருக்கு?
ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். ஃபேமிலியில என்னென்ன இஷ்யூலாம் ஃபேஸ் பண்றாங்களோ அது அப்படியே கதையா எடுத்திருக்காங்க.
விஜய் சேதுபதிக்கும் நித்யா மேனனுக்கும் எப்படி இருந்துச்சு அந்த ஒரு பேர்?
ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தது. கெமிஸ்ட்ரி சூப்பரா இருந்தது. ரெண்டு பேருமே கேரக்டரா பண்ணல, ரியலிஸ்டிக்கா ஒரு ஃபேமிலியில எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி இருந்தாங்க ரெண்டு பேரும் பார்க்க.
கண்டிப்பா. பாட்டுகள் எப்படி இருந்துச்சு?
பாட்டு படத்தோடயே இருந்ததுனால செப்பரேட்டா அதுக்குன்னு ஒரு மியூசிக் ரோலோ கான்செப்டோ இல்லை ப்ரோ. பாட்டு வந்து படத்தோட படமா இருக்கு.
விஜய் சேதுபதி வந்து நிறைய அடி வாங்க சொல்லியிருக்காங்க, அது ஒத்துக்க முடியுதா?
அதுதானே ஆனா ஒத்துன்னு தானே ஆகணும். கொண்டாட்டிக்கிட்டு அடி வாங்காத ஆளே இல்லை ஊர்ல.
இல்லை, அவர் பெரிய ஹீரோ, இந்த மாதிரி கேரக்டர்ல.
ஆனா ஒரு படம்னு வந்துட்டா, கதைன்னு வந்துட்டா அடி வாங்கி ஆகணும், காலில் விழுந்தாகணும், அப்புறம் தானே நீ நடிக்கிற. பணம் எதுக்கு வாங்குற? துட்டு நடிக்கிறதுக்கு தான் வாங்குற. அடி வாங்க மாட்டேன் நடிக்க மாட்டேன்னா என்ன? வாட்டர் மேலன் இப்போ சொல்லியிருக்காரு, 35 கோடி கொடுத்தாதான் நடிப்பேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அவருக்கெல்லாம் நடிப்பா? அதுக்கு எதுக்கு நம்ம 35 கோடி கொடுக்கணும் சொல்லுங்க?
30 லட்சம், 30 கோடிலாம் கிடையாது.
35 லட்சம் கேட்கிறாரு, நியாயமா? சும்மா ஒரு வாட்டர் மேலன் தர்பூசணி வச்சு நடிக்கிறாரு, அது நடிப்பா என்னன்னே தெரியல, கேட்கிறாரு நடிப்பு.
சார், படத்தில் வந்து விஜய் சேதுபதி நித்யமேனன் தவிர ஒரு கேரக்டர் நல்லா இருக்குன்னா அது
எல்லாருமே நான் யோகி பாபண்ண, நம்ம ஆர்கே சுரேஷ் அண்ணன், அவங்க எல்லாம் கொடுத்த எல்லாருமே ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. படம் ஃபுல்லாகவே ஃபேமிலி சப்ஜெக்ட். இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்க வேண்டியது மாமியாருங்க மருமகளுங்க தான். ஏன்னா அவங்களுக்கான படம் தான் இது. அவங்க குடும்பத்தில் என்ன பிரச்சனை வருதோ இது அழகா அப்படியே என்ன நடக்குதோ அப்படியே சொல்லியிருக்காங்க. ஒரு மாற்றமும் இல்லை, சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல படம்.
அந்த பொட்டல மிட்டாய் வந்து ரொம்ப வைரல் ஆச்சு. அந்த பாட்டு தேட்டர் இந்த அளவுக்கு வைப்.
இந்த பாட்டு நான் உள்ள நான் எல்லாரும் என்ன லே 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 அப்படின்னு எல்லாம் டான்ஸ் மேல டான்ஸ் ஆடினாங்க. அப்படியாப்பட்ட ஒரு வைப்புனா. இப்ப எல்லாம் ட்ரெண்டிங் தானே, ட்ரெண்டிங் பாட்டு தான் எல்லாமே. இந்த பாட்டுக்கு அப்படியே படம் நல்லா இருக்கு. எல்லாம் இந்த பாட்டுக்கு வந்தோடனே அப்படியே ஒரு குஷா வந்துச்சு, லே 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 அப்படின்னு எல்லாம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. நல்ல ஒரு மியூசிக், சந்தோஷ் நாராயணன் போடுற எல்லாமே நல்லா அருமையா போட்டுக்கிறாரு.
இந்த பார்த்தா சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆயிருக்கா, ஒர்க் அவுட் ஆகலையா உங்களுக்கு?
சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருந்தேன். படம் ஃபுல்லாவே சென்டிமெண்ட் அழகா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
அதான் ஃபுல்லாக காமெடி தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சென்டிமெண்ட் பெருசா.
இல்லைண்ணே சென்டிமெண்ட் கிளைமேக்ஸ்ல ஒரு 10 நிமிஷம் வரும். பாவம் தலைவன் கொஞ்சம் ஒரு 2 கண்ணீர் விடுவான், அதனால ஒரு நல்ல சென்டிமெண்ட். ஏன்னா படம் முழுக்க அழுதுட்டான்னு வச்சுங்களேன், சீரியல் இன்டர்வியூங்க, அதனால தான் சென்டிமெண்ட்டாக எடுத்துன்னு வரல, நகைச்சுவையாக எடுத்துன்னு போய் நல்லா பண்ணிருக்காங்க.
இந்த தேட்டர் வந்து தொடர்ந்து ஃபேமிலி படம் பண்ணிட்டு இருக்காரு. கடைக்குட்டி சங்கம், நம்ம வீட்டு பிள்ளைங்க, அது அந்த மாதிரியே இருக்குமா, டிஃப்ரெண்ட்டாக இருக்காது?
அதே போல தானே, அதே போல தான் வரும். என்னன்னா இதுல கொஞ்சம் மாமியார் மருமக சண்டையே கொஞ்சம் நல்லா உன்னிப்பாக காமிச்சிருக்காங்க. அதே ஸ்டோரி தான், நல்லா தான் இருக்கு.
மியூசிக் அந்த அளவுக்கு படத்துக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
சூப்பரா. நான் இந்த படத்துல அவர் ஒரு பேக் போனா இருக்காரு சந்தோஷ் நாராயணன். நல்லா கொடுத்து நல்ல ஒரு பூஸ்டர் கொடுத்துருக்காரு.
ஓகே, ரேட்டிங் உங்களுக்கு 10க்கு 10க்கு 10?
10க்கு 10 கூட கொடுப்பேன். ஏன்னா இப்போ நிஜ வாழ்க்கையில நடக்கிற விஷயத்தை அப்படியே சொல்லும் போது நம்ம 10க்கு 10 தானே கொடுத்தே ஆகணும்.
அந்த அளவுக்கு படம் நல்லா இருக்கா?
அந்த அளவுக்கு நல்லா இருக்குண்ணே. ஏன்னா புருஷனுக்கு தெரியும் நான் எப்படியாப்பட்ட நம்ம கஷ்டப்படுறோன்னு. கண்டிப்பா இதை 10க்கு 10 தானே கொடுத்தாகணும்.
யங்ஸ்டர்ஸுக்கு பிடிக்குமா அந்த படம்?
பிடிக்கண்ணே கண்டிப்பா பிடிக்கும். ஏன்னா நகைச்சுவை இருக்கு நான் படத்துல. ஏன்னா இப்பெல்லாம் நகைச்சுவை எதிர்பார்க்குறாங்க. நம்ம கஷ்டத்தை இருக்கும் போது நகைச்சுவை எதிர்பார்க்குறாங்க. நகைச்சுவை இருந்தா கண்டிப்பா ஆடியன்ஸ் வருவாங்க. ஃபுல்லா ஃபைட்டே இருந்தா யாருன்னா பார்ப்பாங்கல்ல. ஏன்னா இப்ப யாரும் கஷ்டத்துல இருக்காங்க, சிரிப்பை எதிர்பார்க்குறாங்க, சிரிப்பு கிடைக்க மாட்டுது. இது போல சிரிப்பு இருந்தா கண்டிப்பா வந்து பார்ப்பாங்க நான் படத்தை.
இதில் வில்லன் யாரு? ஆர்கே சுரேஷா இல்லை வந்து மாமியாரா?
இதுல வில்லன்னா மாமியார் தானே, முதல் வில்லியா மாமியார் தான், மற்றபடி யாரும் கிடையாது. அவ தான் இதுக்கு வில்லிய, மற்றபடி வேற யாரும் இல்லை. நல்லா இருக்கு படம்.
Okay okay, thank you thank you.